தவெக தலைவர் vijay 41 குடும்பங்களை, அந்த கரூர்ல பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எழுந்துருந்துச்சு. இப்போ ஒரு முக்கியமான ஒரு முடிவை vijay எடுத்திருக்கிறதா ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. அதாவது கரூருக்கு போய் பார்த்தா தானே பிரச்சனை, அவங்கள பனையூருக்கு வர வச்சு பார்த்தா இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் தவிர்த்து வச்சுட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லலாம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை தவெகவினர் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வெளி வந்திருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கெல்லாம் தெரியும் vijay மிகப்பெரிய ஒரு நடிகர். அவரு தன்னுடைய தொழிலை விட்டுட்டு, ஒரு பீக்ல இருக்கிற ஒரு நடிகர் தன்னுடைய தொழிலை விட்டுட்டு அரசியலுக்கு வந்து மாற்றத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 மிகப்பெரிய மாநாடு நடத்தினாரு. அதன் பிறகு மக்களை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்டமா போய் பார்த்தாரு. ரொம்ப உக்கிரமா அவர் பேசிட்டு இருந்தாரு. சனிக்கிழமை மட்டும்தான் பேசிட்டு இருந்தாலும் அந்த ஒரு சனிக்கிழமை மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா மாறிச்சு தேசிய அளவுல. ஏன்னா அவருடைய பேச்சு உக்கிரமா இருந்துச்சு. அதுவும் முதல் நாள் பேசினதை விட அந்த சம்பவம், கரூர் சம்பவத்துக்கு நடந்த அன்னைக்கு நாமக்கல்ல பேசுனதெல்லாம் யாரும் எதிர்பார்க்க முடியாதது. அதை தாண்டி கரூர்ல பேசுனது யாரும் எதிர்பார்க்காத வார்த்தைகளை பயன்படுத்தி அவர் பாட்டெல்லாம் கூட பாடியிருந்தாரு, 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு உக்கிரமா அவருடைய அரசியல்ல தீவிரமா இறங்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன அடுத்து பேச போறாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க நேரத்துலதான் அந்த ஒரு சம்பவம் நடந்துச்சு. கூட்ட நெரிசல். கூட்ட நெரிசல்ல நிறைய பேர் மயங்கி விழுந்தாங்க, பல பேர் இறந்து போனாங்க, 41 உயிர்கள் பறி போச்சு. இந்த சம்பவம் நடந்த உடனே vijay அங்கேருந்து புறப்பட்டு போனாரு. அங்க இருந்து பாதிக்கப்பட்டவங்களை பார்க்கல அப்படின்னு மிகப்பெரிய ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டுச்சு, குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. vijay தான் குற்றவாளி அப்படின்னு நேரடியா அனைவரும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. மிகப்பெரிய ஒரு டிராஜடி, துயரம் நடந்துச்சு. உலகமே திரும்பி பார்த்துச்சு கரூர் சம்பவத்தை. கரூர் அப்படிங்கிற ஒரு பேரே உலக அளவுல போய் தெரிகிற அளவுக்கு இந்த ஒரு சம்பவம் மிகப்பெரிய அளவுல ஒரு பாதிப்பை ஏற்படுத்துச்சு. சரி, இப்போ இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு, vijay பார்க்காம வந்துட்டாரு, அடுத்து கண்டிப்பா போய் பார்க்கணுமே அப்படின்னு பார்த்தா அவருக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த சம்பவத்துக்கு அப்புறம் 41 உயிர் போனதுக்கு அப்புறம் எப்படி போய் அவரை போய் பார்க்க முடியும்? அங்க போய் பார்க்கணும் அப்படின்னா காவல்துறை அனுமதி வாங்கணும். இப்படி அனுமதி வாங்கி மக்களை சந்திச்ச ஒரு இடத்துலயே மிகப்பெரிய அளவுல கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 41 உயிர் போயிருக்கு. அது திடீரென்று ஒரு வீட்டுக்கு, அந்த உயிரிழந்தவங்களோட வீட்டுக்கு போறாரு அப்படின்னா எவ்வளவு கூட்டங்கள் சேருவாங்க. ஒரு அனுமதிக்கப்பட்ட பாதுகாப்பு காவல்துறையினர் இருக்க ஒரு இடத்துலயே இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஆனா ஒவ்வொரு வீடும் ஏதாவது ஒரு தெருக்குள்ளேயோ சந்துக்குள்ளேயோ அப்படிதான் இருக்கும். அங்க போய் பாக்குறாரு அப்படின்னா எவ்வளவு கூட்டங்கள் வரும், அந்த கூட்டங்களை சமாளிக்க முடியுமா? விஜயை சூழ்ந்துட்டா அவங்களால எதுவும் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனைகள் இருக்கு. சரி, அங்கதான் வீட்டுக்கு தான் போய் பார்க்க முடியாது, மண்டபத்திலேயாவது போய் பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சா மண்டபத்துல அவங்க போய் பார்த்துட்டு இருந்தாங்க. கரூர்ல மண்டபத்துல வச்சு அவங்களெல்லாம் பார்க்கலாம்னு நினைச்சா காவல்துறையில அதுக்கு அனுமதி வழங்குறதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா, மண்டபத்துல எப்படியும் பாதுகாப்பு குறைபாடுகள் வரும். ஏன் அப்படின்னா மண்டபத்துல என்னதான் பாதுகாப்பு ஏற்பாடு செஞ்சிருந்தாலுமே என்ட்ரன்ஸ்ன்னு பார்த்தோன்னா ஒரு 2, 4 அப்படிதான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அங்க விஜயை பார்க்கறதுக்கு ஆயிரக்கணக்கான பேர் உள்ள வருவாங்க. அவங்கள எல்லாத்தையும் அந்த நெரிசலை தவிர்க்கவே முடியாது, தடுக்கவும் முடியாது. அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டா அவங்க வெளியில வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமா போயிடும். மறுபடியும் ஒரு துயர சம்பவம் நடந்துவிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக காவல்துறையினர் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையாக அந்த மண்டபத்துல இது பண்றதுக்கும் அனுமதி வழங்காம இருக்கிறாங்க. அதை பரிசீலனை பண்ணிட்டு இருக்காங்க அவங்களோட மனுக்களை. இருந்தாலும் மண்டபத்துல பண்ண முடியல, வேற ஏதாவது மாநாடு மாதிரி நடத்தலாம்னா இப்ப இருக்கிற சூழ்நிலையில மாநாடு நடத்துறதும் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சட்ட சிக்கல் தான். அதுவும் ஏன் என்ன காரணம் அப்படின்னா, அங்க இருக்க நிர்வாகிகள் எல்லாருமே கரூர் மாவட்டத்துல இருக்க நிர்வாகிகள்ல பல பேர் வந்து ஏற்கனவே வழக்கை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க, சிறைக்கும் போயிருக்கிறாங்க, இப்ப பெயில் வாங்கிட்டு வெளில வந்திருக்காங்க, பிணையம் வாங்கிட்டு வெளில வந்திருக்காங்க. கட்சியோட பொதுச் செயலாளரே முன்ஜாமீன் கேட்டு முன்ஜாமீனுக்காக அப்படியே அலைஞ்சிட்டு இருக்காரு, அப்படி ஒரு கோர்ட்டு கேஸ்ன்னு சொல்லி அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு சிக்கலா இருக்கும்போது விஜய் எப்படி வெளியில வருவார், எப்படி நேர்ல போய் பார்ப்பார், இப்படி ஒரு கேள்வி இருக்குது. சரி, விஜய் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் ஒரே ஒரு முறை தான் வீடியோல வெளியில பேசினாரு. அதன் பிறகு சம்பவத்துல பாதிக்கப்பட்டவங்க அவரோட குடும்பத்துல எல்லாருக்குமே வீடியோ கால்ல பேசினாரு. அதன் பிறகு அவங்க எல்லாத்துக்கும் 20 லட்சம் ரூபாய் காசு வந்து அவங்களுடைய அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணாரு. பொதுவா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா 50 ரூபா கொண்டு போய் கொடுத்தா கூட நேர்ல போய் கொடுத்துட்டு நான் தான் கொடுத்தேன், நான் தான் கொடுத்தேன், அவங்களுக்கு உதவி செஞ்சு நான் அவங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி விளம்பரம் பண்ற இந்த காலத்துல விஜய் அக்கௌண்ட்ல நேரடியா போட்டுட்டு யாருக்குமே சொல்லல, அக்கௌண்ட்டுக்கு நேரடியா கிரெடிட் பண்ணிட்டாரு. அவங்க வீட்டுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தன்னுடைய கையெழுத்து போட்ட ஒரு லெட்டர் பேட்ல அவங்களுக்கு வந்து ஆறுதல் கூறி ஒரு கடிதம் எழுதினாரு. அந்த 20 லட்சத்தை ஒரு ஆறுதலா ஏத்துக்குங்க, வச்சுக்குங்கன்னு சொல்லல, ஏத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கால்ல சொன்னது போலவே உங்களை கண்டிப்பா சந்திக்கிறேன், அதற்கான சட்ட அனுமதி கேட்டுட்டு இருக்கோம், அனுமதி கிடைச்சவொடனே கண்டிப்பா உங்களை எல்லாரையும் நான் சந்திக்கிறேன் அப்படின்னு வேற சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ அனுமதி கிடைக்கிறதுல மிகப்பெரிய அளவுல சட்ட சிக்கல் இருக்கு அப்படிங்கிறதுனால எப்படி விஜய் அவங்களெல்லாம் சந்திக்க போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே எழுதிட்டே இருந்துச்சு. இங்கதான் விஜய் தன்னுடைய பழைய டாக்டிஸை கொண்டு வர பாக்குறாரு. என்ன அப்படின்னா, விஜய்க்கு ஏற்கனவே ஒரு பேர் ஒண்ணு இருக்கு. அவர் வந்து பனையூர் பண்ணையாருன்னு ஒரு பேர் ஒண்ணு சொல்லுவாங்க. அப்புறம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் பண்றாருன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, கட்சி ஆரம்பிச்ச உடனே விஜய் வெளியில வரவே இல்லை, மக்களை போய் சந்திக்கவே இல்லை. விக்கிரவாண்டியில ஒரே ஒரு மாநாடு நடத்தினாரு. அதன் பிறகு அதுக்கு பிறகு அதுக்கு முன்பு எங்கேயும் போய் மக்களை போய் சந்திக்கவே இல்லை, நேர்ல போய் பார்க்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி அவர் சந்திச்சார் அப்படின்னா, முக்கியமான ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும்போது அந்த பாதிக்கப்பட்ட மக்களை தன்னுடைய வீட்டுக்கே, அதாவது அலுவலகத்துக்கே, பனையூர்ல இருக்க அலுவலகத்துக்கே வர வச்சு அங்க அந்த பாதிக்கப்பட்டவங்களை எல்லாத்துக்கும் ஆறுதல் கூறினாரு. அவங்களுக்கு பரிசு வழங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை வேற ஏதாவது வழங்குறதா இருந்தாலும் சரி, இந்த மாணவர்களுக்கு வழங்குறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எந்த ஒரு நிகழ்வா இருந்தாலும் சரி, நல்ல நிகழ்வா இருந்தாலும் சரி, ஆறுதல் கூறுற இந்த மாதிரி நிகழ்வா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் எல்லாத்தையும் தன்னுடைய அலுவலகத்துக்கு அவங்கள வரவழைச்சி, எந்த ஊரா இருந்தாலும் சரி, அவங்க கன்னியாகுமரி கடகோடியில இருக்க கன்னியாகுமரியா இருந்தாலும் அவங்க எல்லாத்தையும் சென்னைக்கு வர வச்சு, பனையூருக்கு வர வச்சு, அங்க அவங்களுக்கு அந்த எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருந்தாரு. இந்த டாக்டிஸை தான் இப்போ மறுபடியும் எடுக்க போறாரு. இதனாலதான் அவர் வந்து பனையூர் பண்ணையார் அப்படின்னும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் பண்றாருன்னு சொல்லியிருந்தாங்க. அதுலேருந்து மாறிதான் நான் மக்களை சந்திக்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒவ்வொரு சனிக்கிழமையா வந்து சந்திச்சுட்டு இருந்தாரு. இப்போ மிகப்பெரிய ஒரு டிராஜடி, துயரம் நடந்திருந்துச்சு. இதனால மறுபடியும் இப்படி ஒரு துயரம் நடந்துடக்கூடாது, நம்ம மக்களுடைய உயிர், அவங்களுடைய பாதுகாப்பு முக்கியம் அப்படிங்கிறதுக்காக விஜய் பழைய அந்த டெக்னிக்கலை மறுபடியும் கையில எடுத்திருக்காரு. இந்த பாதிக்கப்பட்ட 41 குடும்பங்களையும், அந்த காயமடைஞ்ச குடும்பங்கள், இவங்க எல்லாத்தையுமே ஒவ்வொரு குடும்பமா 2 அல்லது 3 இந்த மாதிரி ஒரு நம்பர்ஸ்ல எல்லாத்தையும் வரவழைச்சு அவங்க எல்லாத்தையும் தன்னுடைய அலுவலகத்துக்கு வர வச்சு அவங்கள நேர்ல ஆறுதல் கூறி அவங்க கூட கலந்துரையாட பேசுறதுக்கு அவர் திட்டமிட்டிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. மறுபடியும் ஒர்க் ஃப்ரம் ஹோமா அப்படின்னு கேட்கலாம். இது கண்டிப்பா அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்றதுக்காகவும் தான் இருக்கும், பாதுகாப்புக்காக தான் இது இருக்கும் அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் எல்லாமே சொல்றாங்க. நம்மளும் அதைத்தான் நினைக்கிறோம். கண்டிப்பா கரூருக்கு போய் தான் ஆகணும். ஆனால் இப்ப இருக்கிற சூழ்நிலையில கரூருக்கு போனா மிகப்பெரிய சிக்கல் ஏற்படும். விஜய்க்கு தான் சிக்கல் ஏற்படும். ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் போகும்போது ஏதாவது ஒரு சைக்கிள்ல போறவங்க கூட கீழே கீழே விழுந்தா, நடந்து போறவங்க கீழே விழுந்தா கூட விஜய் கூட்டத்தால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பிட்டு வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு காரணம் எல்லாருக்குமே தெரியும். சாதாரண மக்கள் கூட இதெல்லாம் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது விஜய் பொதுமக்களுடைய பாதுகாப்பு, தன்னுடைய ரசிகர்கள் கட்சியினருங்கிறத தாண்டி பொதுமக்களுடைய பாதுகாப்பை அவர் பிரதானமா பார்த்துட்டு தான் தனக்கு எப்படிப்பட்ட அவப்பெயர், கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வீட்டுக்கே வரவழைச்சு பார்க்கறதுக்கு திட்டமிட்டிருக்கதா ஒரு தகவல் வெளி வந்திருக்கு. இது ஒரு நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு ஒரு நம்ம எடுத்துக்கிட்டாலும் கண்டிப்பா அவங்க எல்லாத்தையும் அவரு நேர்ல பார்த்தே ஆகணும் அப்படிங்கிறது தான் கட்சியினர் கூட சொல்லிட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம் விஜய் இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நேர்ல பார்க்கும்போது எந்த மாதிரியான ஒரு ஆறுதலை கூறுறாரு அப்படின்ட்டு. எப்படியும் என்னைக்கு அவர் சந்திக்க போறாரு அப்படிங்கிறது வெளியில வராது. காரணம், இதற்கு முன்பு பல பேரை போய் நேர்ல போய் பார்த்திருக்காரு. அப்பவும் எந்தவித அறிவிப்பும் இல்லாம திடீர்னு தான் போறாரு. அங்க போனதுக்கு அப்புறம் தான் அங்க உள்ளூர்ல இருக்க செய்தியாளர்களுக்கே தெரியும். ஏன் அப்படின்னா திடீர்னு விஜயை பாக்குறதுக்கு ஒரே ஒரு குடும்பம் மட்டும் வராங்க அப்படின்னா மீதி இருக்க 40 குடும்பம் என்னாச்சு, அவங்களாம் வரமாட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். சரி, உயிரிழந்தவங்களோட குடும்பம் மட்டும்தான் வீட்டுக்கு வருவாங்களா, அப்ப காயமடைஞ்சவங்களாம் மத்தவங்களாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு இது வரும். அவங்கெல்லாம் தேதி சொல்லிட்டாங்க அப்படின்னா எல்லாரும் வந்துட்டாங்கன்னா கூட்டம் குவிஞ்சிரும். பனையூர்ல கூட்டம் நெரிசல் வந்துச்சுன்னா அந்த பகுதியே அதன் பிறகு தடை செய்யப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனால இந்த சந்திப்பை தேதி குறிப்பிடாமல் திடீர்னு சர்ப்ரைஸா அவங்க குடும்பத்துக்கு மட்டும் யாரை கூப்பிடுறாங்களோ அந்த குடும்பத்துக்கு மட்டும் தெரிகிற மாதிரி திடீர்னு தான் அவங்க செய்வாங்க அப்படின்னு என்னுடைய கருத்தா இருக்கு, தனிப்பட்ட கருத்து. கண்டிப்பா அந்த சந்திப்பு நடந்த பிறகு புகைப்படமோ வீடியோவோ அந்த தவெக சார்பில் வெளியே வரும். அப்படி வெளியே வரும்போது நம்ம விரிவா பார்க்கலாம் என்ன பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு.